கோமல் அவங்க அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க, வீட்டுக்கு எப்ப வரேன்னு. ஆமாம்மா, ஒரு அரை மணி நேரத்துல வரேன். குருகிராம் வர்றதுக்கு ஒரு 2 மணி ஆகுமா? ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும். நீ மெட்ரோல வந்துடு. மம்மி சூட்கேஸ் அப்புறம் பேக் இருக்குல்ல, அதனால கேப் புக் பண்ணிட்டேன். நீங்க டென்ஷன் எடுக்காதீங்க, நான் வரேன். சரி கோமல், நீ நேரத்துக்கு வந்துடு, நான் சமையல் செஞ்சு வைக்கிறேன். கோமல் போன்ல ஏதோ சொல்ல வருது, அதுக்குள்ளே போன் கட் ஆயிடுச்சு. கோமல் அவங்க அம்மா வீட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தா. ரிங்கு அப்புறம் திஷாக்கு சம்மர் ஹாலிடேஸ் இருந்துச்சு, அதனால அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டா.
எனக்கு ஆஃபீஸ் வேலை இல்லைன்னா நான் உன்னை விட்டுருப்பேன். ஆனா ரொம்ப அர்ஜென்ட் மீட்டிங். நடுவில் நான் சந்திக்க வரேன். அம்மாவோட வீட்டில இருந்து நீ வா, அப்புறம் குழந்தைங்க கூட சுத்த போலாம்.
கோமலுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா பசங்களை ஸ்கூலு வேலையில இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அடிக்கடி போக முடியல. பசங்களுக்கு லீவ் இருந்ததுனால அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பலான்னுட்டு முடிவெடுத்துட்டா. அவ வீட்டுக்கு போனப்ப அவங்க அண்ணி வீட்டுல இருக்கல.
பாட்டி, எனக்கு மேங்கோ ஷேக் வேணும்.
பாட்டி, எனக்கு மேங்கோ வேணும். ஆ புள்ள, எடுத்துட்டு வரேன். இருங்க, உங்களுக்கு மேங்கோ ஷேக் கொண்டு வரேன். அம்மா, அண்ணி அவங்க அம்மா வீட்ல இருந்து எப்ப வருவாரு? இன்னென்ன வந்துட்டே இருப்பா. நான் நீ வரேன்னுட்டு அவகிட்ட சொல்லிட்டேன். கோமல் பேசி முடிக்கிறதுக்குள்ளே சுனேனா பசங்களை கூட்டிட்டு வந்துட்டா. சாரு பின்ன தீபு வந்துட்டாங்க. அரே அத்தே, எல்லா மாம்பழத்தையும் உங்க பொண்ணுக்கே கொடுத்துட்டீங்களா? எங்களுக்கு இருக்கா? எப்படி இருக்க கோமல்? வணக்கம் அண்ணி, நாங்க நல்லாவே இருக்கோம். ஆமா, இது மேங்கோ சீசன் இல்லையா? புள்ளைங்க அவங்க மாமா வீட்டுக்கு வந்தா மாம்பழம் சாப்பிடுவாங்க இல்லையா? எங்க அம்மா ஆல்போன்சா மேங்கோ 5 கிலோ கொடுத்தாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப பாத்துக்கோ, பின்னாடி ரோட்டுல என் வீடு இருக்கு. ஆனாலும் அப்பா அம்மா ஏதாவது கொடுத்துட்டே இருப்பாங்க. நானே ஏதாச்சும் எடுத்துட்டு போற, வெறும் கையில போக மாட்டேன். சுனேனா, கோமல் கூட லீச்சி மேங்கோ எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா, ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. நல்ல விஷயம்தான். இப்ப குழந்தைங்களுக்கு லீவ் இருக்கிறதுனால ஏதாவது கேட்டுட்டே இருப்பாங்கல்ல. சரி, நான் இந்த மேங்கோ ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு வரேன். சுனைனா கிச்சனுக்கு போறா. ஆனா கோமல் கோவத்துல இருந்தா. அம்மா, இதனாலதான் நான் இங்க வர விரும்பல. எனக்கு இந்த லீவ்ல இங்க வர்றதுக்கு சுத்தமா பிடிக்கல. சுதீர் எங்காச்சும் போலான்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். நான் கொஞ்ச நாளுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் போலாம். ஆனா நான் இங்க வந்து தப்பு பண்ணிட்டேமா. அண்ணி எப்பவுமே இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா நான் எப்பவும் வரமாட்டேன். அரே சுனைனா சொல்றதுக்கு கோவப்படாத, அது அப்படிதான். அதுக்கு எப்போ எப்படி பேசணும்னு தெரியாது. இந்த வீடு எந்து, உங்க அம்மாது. இப்ப நான் உயிரோட இருக்கறனால நீ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கே, பொறுமையாயிரு. இன்னுக்கு உங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. கோமல் பார்த்தது அவங்க அம்மா கண்ணுல தண்ணி வந்துடுச்சு. அத பார்த்தது கோமல் அமைதியாயிட்டா. அந்த பேச்ச மாத்திடுறா. அம்மா, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிடு, வரும்போது எனக்கு ரசகுல்லா வாங்கிட்டு வர சொல்லுமா, சாப்பிடுற போல இருக்கு. அப்ப கோமலோட அண்ணா வரா.
அட, எனக்கு தெரியும் நீ வருவேன்னு. அதுக்குதான் ஹல்வாயிலிருந்து பெங்காலி ரசகுல்லாவை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தா, உனக்கு பிடிச்ச பங்காளி ரசகுல்லா, அதுவும் சின்னது.
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கே? Thank you. நான் வரது உங்களுக்கு தெரியுமா?
ஆ, அம்மா சொன்னாங்க நீ மார்னிங்கே வரேன்னு. ஜிஜு எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா?
ஆமா அண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் நெய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன் இல்லையா? வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
அட, நான் மறந்தே போயிட்டேன்.
நான் ஒன்னு கேட்டா நீ எல்லாமே மறந்துடுவ. தங்கச்சிக்கு ரசகுல்லா வாங்கிட்டு வரது மறக்கல. நெய் கூட எனக்காக கேக்கல. ரிங்கு அப்புறம் திஷா நெய் போட்ட சப்பாத்தி சாப்பிடுறாரு. பரவாயில்ல அண்ணி, குழந்தைங்கள் அப்படியே சாப்பிடுவாரு. குழந்தைங்கள் அப்படியே சாப்பிடுவாங்க. சாப்பாடு குழம்பு இருக்கு இல்லையா? சப்பாத்தி வேண்டாம் அண்ணி. இல்ல இல்ல, தங்கச்சிக்கு அவளோட பிள்ளைங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஒரு நெய் கூட இல்லைன்னு எல்லாரும் கேட்கணுமா? போங்க ரவி, நீங்க வாங்கிட்டு வாங்க.
ஆ ஆ போற போற. இதை நீ ஸ்ட்ரைட்டாவே சொல்லிருக்கலாம்ல, எதுக்கு சுத்தி வளைச்சு சொல்ற?
அப்புறம் ரவி நல்ல நெய் வாங்கிட்டு வர்றதுக்கு போறா. பெரும்பாலும் சுனைனா நல்லாவே இருப்பா. கோமல் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் இப்படியே வீம்ப பிடிக்கிறா. அதனாலே கோமலுக்கு வீட்ல இருக்கிறதுக்கு பிடிக்கல. அவ அவங்க அம்மா அண்ணாக்காகத்தான் வீட்டுக்கு வரா. அம்மா ஞாபகம் வச்சுக்கோ, நான் உனக்காக அண்ணாக்காக தான் வரேன். நான் அண்ணிய பத்தி ஒண்ணுமே எதிர்பார்க்கல. கோமலுக்கு அங்க இருக்க பிடிக்கல. ஏன்னா அவங்க அண்ணி ஏதாச்சும் சொல்லிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் எல்லாம் சுத்தி பாக்குறதுக்கு மாலுக்கு கிளம்பிட்டாங்க. அப்பா, நாங்க கேம் விளையாடணும்.
ஆ அப்பா, வாங்க விளையாடலாம்.
எப்ப இல்லை குழந்தைங்களா, கொஞ்ச நேரம் விட்டு போலாம். முதல்ல மாலை சுத்தி பார்க்கலாம்.
இந்த மால் எவ்வளவு மாறி போயிடுச்சு. முதல்ல சின்னதா இருந்தது, இப்ப பெருசா இருக்கு.
ஆ ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கும்.
அம்மா அம்மா, கார்ன் சாப்பிடணும்.
அப்புறம் எனக்கு ஐஸ்கிரீம்.
ஆ, இப்பவே வாங்கி தரேன். வாங்க வாங்க வாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
ரவி எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறா. ரிங்கு கூட அவனுக்கு பிடிச்ச கார்ன் ஐஸ்கிரீம் எல்லாமே வாங்கிட்டா.
வாங்க குழந்தைங்களா, இப்போ கேம் பார்லருக்கு போலாம். அங்க கேமை விளையாடலாம்.
ரவி எல்லாரையும் கேம் விளையாட கூட்டிட்டு போகும்போது அவன் பாக்குறான் அங்கே கேம் பார்லர் க்ளோஸ் ஆயிருக்குன்னு.
கேம் பார்லர் மூடி இருக்கா?
கேம் பார்லர் மூடி இருக்கீங்க, வேலையெல்லாம் நடக்குது.
சரி குழந்தைங்களா, கேம் பார்லர் மூடி இருக்கு. நாம வேற பக்கத்துல போய் சுத்தி பார்க்கலாம்.
ரவி எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வரா. வீட்டுக்கு வந்த சுனைனா ரூமுக்கு போயிடுவா. ரவி கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டா.
சுனேனா, நீ சும்மா சண்டை போட்டுட்டே இருக்க.
நான் சண்டை போட்டேனா? இந்த சண்டை உங்க தங்கச்சி அவங்க குழந்தைங்களாலதான் வருது. பாருவும் தீப்புவும் கேம் விளையாடலான்னு கூப்பிட்டப்போ நீ அவங்கள கண்டுக்கல. ஆனா உங்க தங்கச்சி புள்ளைங்கள ஐஸ்கிரீமு கார்னு கேட்டப்போ நீ வாங்கி கொடுத்துட்ட. உங்க தங்கச்சி நாங்க சண்டை போடணும்னு விரும்புறா. அது வந்த உடனே எங்க வீட்ல சண்டை.
சும்மா இரு சுனேனா, கோமல் கேட்டுக்கிட்டே இருப்பா. அவ பத்தி உனக்கு எல்லாமே தெரியும். கோமல் இந்த வீட்டு பொண்ணு, என் தங்கச்சி. உன் வீட்டுல உனக்கு இப்படி ஆச்சுன்னா நீ என்ன பண்ணுவ சொல்லு? புரிஞ்சுக்கோ, ரொம்ப அதிகமா பேசிட்ட நீ.
கோமல் எல்லாம் கேட்டுடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சுனைனா அமைதியாயிட்டா. ரவி அண்ணா, சாரு அப்புறம் தீபா அட்மிஷன் பத்தி சுதீர் ஸ்கூல்ல கேட்டுட்டாங்க. இப்போ இவங்க அட்மிஷன் கூட ரிங்கு பின்ன திஷா ஸ்கூல்ல ஆயிடும். ஹாலிடேஸ்க்கு அப்புறம் நீங்க ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணணும். வேற எல்லாம் சுதீரே பேசிட்டாங்க.
ஜிஜுவுக்கு thanks சொன்னேன்னு சொல்லு. நானும் கூட பர்சனலி ஃபோன் பண்றேன். அட்மிஷனால நான் ரொம்ப குழப்பமாயிட்டேன். சுதீர் நல்லா உதவி பண்ணாங்க.
கோமல் வீட்டுக்கு திரும்பி போயிட்டா. சுனைனா பேசுனது இவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா அண்ணா, இப்போ ரொம்ப கவலையா இருக்கே, நீங்க பேசாதீங்க. நீங்களும் அண்ணியும் சண்டை போடுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு கேப் வந்துச்சு, நான் வரேன். கோமல் பேக் எடுக்க போனப்போ சுனைனா அவள கைய புடிச்சு நிறுத்திட்டா. கோமல், சாரி, எனக்கு தெரியும் நீ என்னாலதான் கஷ்டப்படுற. நீ எங்களுக்காக இவ்ளோ செய்யற. ஆனா நான் உன் பத்தி தான் எதேதோ சொல்லிட்டேன். இப்போ சடனா போகாதே, சுதீர் ஏதோ நினைச்சுக்குவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போ. குழந்தைங்க ரொம்ப ஆசை வச்சுட்டு மாமா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்படி நான் போக கூடாதா? எனக்கு தெரியும் கோவத்துல நான் எதேதோ சொல்லிட்டேன். நீ என்ன மன்னிச்சிடுறேன்னு எனக்கு தெரியும். அண்ணி ப்ளீஸ், நீங்க எனக்காக மன்னிப்பு கேட்காதீங்க. நீங்க என்னோட பெருசு. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்க. சுனைனா கோமல் ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க. எல்லாம் சரியாயிடுறது. எல்லாரும் ஒன்னாயிட்டாங்க. சுனைனா அவ தப்ப சரி பண்ணிக்கிட்டா. அவளுக்கு தெரிஞ்சிச்சு இவளும் இந்த வீட்டு பொண்ணுன்னு. அதே மாதிரி கோமல் கூட இந்த வீட்டு பொண்ணு. அவளுக்கு இதே மாதிரியான அவ எவ்வளவு கஷ்டப்படுறா. அப்பத்துல இருந்து சுனைனா சேஞ்ச் ஆயிட்டா. அப்புறம் எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.
ஸ்வப்னா, பிரீத்தி மற்றும் பூமியோட கல்யாணம் சிட்டில இருக்க பாலு, ரோஹன் மற்றும் ராகுல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க அத்தை மற்றும் நாத்தனார் வாசலே நின்னுக்கிட்டு அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து அவங்க 3 பேரையும் அவங்க வரவேற்கிறாங்க. என்னோட அன்பான மருமகள்களே, உங்களோட வலது காலால இந்த அரிசியை உதைச்சு உள்ள வாங்க. ஏய் பிரீத்தி, பாத்தியா இந்த வீடு ஆக்டர் ஷாருக் கான் வீடு மாதிரி இருக்கு. அட ஆமாக்கா, இந்த வீடு பார்க்க அவ்ளோ அழகா இருக்கு இல்லையா? ஆமா ஸ்வப்னா, இந்த மாதிரி ஒரு வீடு நம்ம ஊர்ல இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? அட செம்மையா இருந்திருக்கும். நான் பாக்குறது என்னாலேயே நம்ப முடியலையாக்கா, நம்ம 3 பேரும் இந்த மாதிரி ஒரு வீட்டுல கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோன்னு. இது எல்லாத்தையும் பாத்துட்டு இருந்த அவங்க நாத்தனார் இப்படி சொல்றாங்க. ஐயோ போதும் நிறுத்துங்க, வந்த உடனே ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களோட கிராமத்து வேலைய ஆரம்பிச்சிட்டீங்களா? பாருங்க நாத்தனாரே, கொஞ்சம் பத்திரமா பேசுங்க. எங்க ஊர்ல நாங்க வேலை செய்யறதுல கிங்கு தெரியுமா உங்களுக்கு? எங்களை பத்தி தப்பா பேசாதீங்க. ஐயோ, இந்த அண்ணி நாத்தனாருங்க கதைய ஆரம்பிச்சிட்டீங்களா? தயவு செய்து வாய மூடுங்க. மொத உள்ள வாங்க பசங்களா, உங்க உங்க மனைவிகளை கூட்டிட்டு போய் உங்க ரூம காட்டுங்க. மறுநாள் 5 மணி ஆகுதோ இல்லையோ, 3 பேரும் எழுந்து வீட்டுல வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்குள்ள அவங்களோட நாத்தனார் அங்க வராங்க. பார்த்தா 3 பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருத்தங்க மண்ணை போட்டு பாத்திரத்தை தேய்ச்சிட்டு இருக்காங்க. நீங்க 3 பேரும் இங்க என்ன பண்றீங்க? காலங்காத்தால எழுந்து வந்து அதுவும் இல்லாம மண்ணை போட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புத்தி இருக்கா இல்லையா? அட நாத்தனாரே, எங்க ஊர்ல 5 மணிக்கெல்லாம் எழுந்து எங்களுக்கு பழக்கம். அது மட்டும் இல்லைங்க, மண்ணு போட்டு பாத்திரத்தை விளக்குனா பாத்திரம் பளபளன்னு இருக்கும். அப்புறம் சோப்பு செலவு கூட மிச்சம். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க போய் தூங்குங்க.
அட, இது உங்களோட கிராமம் இல்ல, இது மும்பை. அப்புறம் இந்த மாதிரி ஷார்ட்கட் வேலைங்கெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. தயவு செய்து ஒழுங்கா நடந்துக்கோங்க. ஸ்ருதி அவங்க 3 பேரையும் திட்டிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் கடந்து போகுது. ஒரு நாள் அவங்க கிச்சன்ல சமையல் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப சடனா கேஸ் காலி ஆயிடுது. அட கடவுளே, என்னடா கேஸ் காலி ஆயிடுச்சு? என்னமா மருமகள்களே, சாப்பாடு ஆயிடுச்சாமா? அட இப்ப என்ன பண்றதுக்கா? நாம இப்ப ஏதாவது ஒரு ஷார்ட்கட் ஐடியாவை யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப பூஜை ரூம்ல வச்சிருக்க சில விறகு கட்டைகளை அவங்க பாக்குறாங்க. அவ்வளவுதான், வேற என்ன, 4 கல்லு கொண்டு வந்து அந்த விறக வச்சு பத்த வச்சு சுட ஆரம்பிச்சுட்டாங்க ரொட்டிய.
என்னன்னே தெரியல, ஏதோ தீஞ்சு போன ஸ்மெல் வருது. சரியா சொன்னீங்க.
கிச்சன்ல இருந்து நிறைய புகை வேற வெளியே வந்துட்டு இருந்தது. அத கவனிச்சு கிச்சனுக்குள்ள போறாங்க. அட என்னம்மா பண்றீங்க? இந்த மாதிரி கட்டைய பத்த வச்சு அடுப்புல ரொட்டி சுட்டுட்டு இருக்கீங்க, என்னாச்சு? அட அத்தை, உங்க கேஸ் காலி ஆயிடுச்சு, வேற என்ன பண்ண சொல்றீங்க? அதனாலதான் அடுப்ப பத்த வச்சுட்டோம். சரி சரி, ஒரு விஷயத்த சொல்லுங்க, இந்த விறகெல்லாம் உங்களுக்கு எங்க கிடைச்சது? அட அதுவா அத்தை, நீங்க தான் அந்த பூஜை அறையில வச்சிருந்தீங்க இல்லையா? அவங்க மருமகள்கள் பண்ண வேலைய பார்த்து அத்தை சொல்றாங்க, அட உங்களுக்கு கிறுக்கு கிறுக்கு புடிச்சிடுச்சா? அது சந்தன கட்டை. ஐயோ என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க, சந்தன கட்டைய வச்சு இப்படி ரொட்டி சுட்டு வச்சிருக்கீங்களே. ஓ ஓ, அட அத்தை தெரியாம போயிடுச்சு, சரி விடுங்க, ஆனது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பிரச்சனையாவே இல்லாம அதை அங்கேயே முடிச்சுட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி காலம் கடந்து போகுது. ஒரு நாள் எல்லாருமே உட்கார்ந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்ப கிளாஸ்ல இருந்த ஜூஸ் ரோனத்தோட போன் மேல விழுந்துடுது. போன் பாழா போயிடுது.
ஓ நோ, இன்னைக்கு மீட்டிங்காக வெளியே போகணும். இன்னைக்கு இந்த ஃபோனு இப்படி ஆகணுமா? ஷாப்புக்கு கொடுத்தா இந்த ஃபோன் ரிப்பேர் பண்றதுக்கு 2-3 நாள் எடுத்துப்பாங்க.
அட கணவரே, நீங்க கவலைப்படாதீங்க, போன் என்கிட்ட கொடுங்க, ஒரே ஒரு ஹவர்ல உங்க போனை ரெடி பண்ணி கொடுத்துடுறேன். பாருங்க அண்ணி, இது உங்க கையில கொடுக்க வேண்டியது இல்ல, இது கடையில கொடுத்து ரிப்பேர் பண்ணணும். உங்க கையில கொடுத்தா அதுக்கப்புறம் ரிப்பேர் பண்றதுக்கு கூட வேலைக்கு ஆகாம போயிடும். அப்புறம் அவ அந்த போனை கொண்டு போய் தொடச்சு கொஞ்ச நேரம் அத வெயில வைக்கிறா. அதுக்கப்புறம் கொண்டு வந்து அரிசி டப்பாக்குள்ள போட்டு வைக்கிறா. ஒரு அவர் கழிச்சு பார்த்தா போன் நல்லாவே ஒர்க் ஆகுது. அவ பெருமையா அவங்க நாத்தனார்கிட்ட சொல்றா, பாத்தீங்களா நாத்தனாரே, என்னோட ஐடியா எப்படி வேலை செஞ்சதுன்னு இப்பயாவது நம்புங்க.
அடேங்கப்பா பூமி, ஒரு மணி நேரத்துல என்னோட ஃபோனையே ரிப்பேர் பண்ணிட்ட நீயே. செம போ.
பாத்தீங்களா என் ஐடியா, எவ்வளவு சீக்கிரம் போனும் ரெடி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் பணமும் மிச்சம். ஆஹா, ஒத்துக்கிறவா, நல்ல ஐடியா தான். இன்னைக்கு நீ உன்னோட ஷார்ட்கட் ஐடியாவை யூஸ் பண்ணி போன் அப்புறமா காசை மிச்சம் படுத்திட்ட.
ஆ கண்டிப்பா, நீ அற்புதத்தை பண்ணிட்ட.
அவங்க அத்தை மற்றும் ரோனத் அவங்கள ரொம்ப பெருமையா பேசுறத பார்த்து அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே ஒரு நாள் ஸ்வப்னா வீட வேக்யூம் கிளீனர் வச்சு கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அது சடனா வேக்யூம் கிளீனர் ஒர்க் பண்ணாம போயிடும். அட கடவுளே, இப்ப என்ன பண்றது? இந்த வேக்யூம் கிளீனர் ஒர்க் ஆகாம போயிடுச்சு. சரி, சீக்கிரம் சீக்கிரம் Swapna, come on come on come on, ஏதாவது ஷார்ட்கட் ஐடியாவை யோசி யோசி. கமான் கமான் ஸ்வப்னா, உன்னால முடியும், கமான். அப்பாவ அவங்க சொசைட்டில இருக்க ஒரு மரத்தை பாக்குற அப்பா அவருக்கு ஒரு ஐடியா வருது. அடவா, இந்த மரம் இருக்கே அது போதும், இப்ப பாரு என்னோட ஷார்ட்கட் ஐடியாவ. அவ சீக்கிரம் சீக்கிரமா சொசைட்டி பார்க்குக்கு போறா. அதுக்கப்புறம் அந்த மரத்து மேல ஏறுறா. அப்புறம் அதே நேரத்துக்கு அங்க செக்யூரிட்டி வந்து அவங்கள திட்டுறாங்க.
ஓ, யாருமாங்க மரத்தோட கிளையில எதுக்குமா பிச்சுக்கிட்டே இருக்க?
என்ன அண்ணா, ரொம்ப பேசாதீங்க. ரொம்ப பேசுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா என் கையெல்லாம் அடித்தான் வாங்குவீங்க, புரியுதா? இந்த பார்க் என்ன உங்க அப்பனதா? அதுக்கப்புறம் அவ ஒரு 4 வார்த்தை திட்டிட்டு அங்கிருந்து இலைய பிச்சுட்டு போயிடுறா. வீட்டுக்கு வந்து அவ அதுல தொடுப்பத்தை ரெடி பண்ணி வீட பெருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்குள்ள ஜானகி அங்க வராங்க. வந்து நல்லா அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன வேலை பண்ணி வச்சிருக்க ஸ்வப்னா நீ? நீ போய் செக்யூரிட்டி கிட்ட சண்டை போட்டியா சொல்லு? என்னடி அது கையில? அத்த அத்தா, வேக்யூம் கிளீனர் கெட்டு போச்சு, அதனாலதான் தொடப்பத்தை செஞ்சேன். அட ஸ்வப்னா, சரியான ஐடியா தெரியுமா இது? செம்மடி, நல்ல வேலை பண்ண நீ. அட வாய மூடுங்கடி, இவ்ளோ கஞ்சூசா இருந்து என்ன பண்ண போறீங்க? நீங்க பண்ற இந்த கஞ்சூஸ் வேலைய வச்சு இப்ப சொசைட்டில நம்மளுக்கு எப்பயோ ஒரு நாள் நோட்டீஸ் வரப்போகுது பாரு. பாவம் அவங்க 3 பேருமே அவங்க நல்லா திட்டு வாங்குறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் கடந்து போகுது. ஒரு நாள் பிரீத்தி அவங்க நாத்தனாருக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவ போடுறா பாரு லிப்ஸ்டிக், இவ பக்க டாப்பு டக்கரு டாப்பு டக்கரு, இவ போடுறா லிப்ஸ்டிக் டாப்பு டக்கரு. நாத்தனாரே கொஞ்சம் சாப்பிட்டு போங்க, வெறும் வயித்துல போகாதீங்க சரியா? ஆஹா, அங்க வேங்க அண்ணி, அப்புறம் சாப்பிடுறேன். ஹேர் ட்ரையரால முடிய ட்ரை பண்ணிட்டு ஸ்ருதி சாப்பிட்டு அங்கிருந்து ஆபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. அப்புறம் அன்னைக்கு சாயந்தரம் சரியான மழை.
அட பிரீத்தி, என்னோட குர்தா அப்புறம் பைஜாமாவை நீ அயர்ன் பண்ணி வை. நாளைக்கு ஆஃபீஸுக்கு நான் அதான் போட்டு போறேன்.
ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாத்தனார் ரூமுக்கு போய் ஹேர் ட்ரையரை கொண்டு வந்து அவங்க ஷர்ட்டை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஷர்ட்டை ட்ரை பண்ற நேரத்துல அவங்களுக்கு ஷாக் அடிச்சிடுது பாவம். ஐயோ கடவுளே, போச்சுடா, நாசனமா போச்சு, நான் செத்துட்டேன்டா கடவுளே, ஐயோ போச்சே. அப்ப அவங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஓடி வராங்க. அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்றாங்க. ஆனா என்ன பண்றீங்க? அப்ப நடந்த விஷயத்த அவங்க சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொன்னேன்ல அண்ணி, இந்த மாதிரி ஷார்ட்கட் வேலை பண்ணாதீங்கன்னு. இதனால இன்னைக்கு உங்க உயிரே போயிருக்கும். பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க. உங்களோட இந்த ஷார்ட்கட் வேலைங்களை விட்டுடுங்க. இத்த மிச்சம் படுத்துறேன் அத்த மிச்சம் படுத்துறேன்னு பண்ண போய் அதுக்கப்புறம் கடைசியில உங்க உயிர் தான் போக போகுது. பாருங்க, ஸ்ருதி சரியாதான் சொல்லிக்கிட்டு இருக்கா. தயவு செய்து இவ்ளோ கஞ்சுசாய் இருக்க தேவையில்ல. பார்த்து நல்லா வாழ கத்துக்கோங்க பசங்களா. தயவு செய்து இந்த மாதிரி வேலை பண்ணாதீங்க. சரி அத்தா, நல்லா புரிஞ்சுது. இனிமே இந்த மாதிரி ஷார்ட்கட் வேலை பண்ண மாட்டோம். அவங்க அத்தை மற்றும் நாத்தனார் சொன்ன பேச்சு அவங்களுக்கு நல்லா புரியுது. அனிலிருந்து அவங்க ஷார்ட்கட் வேலை பண்ணல. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை அவங்க அத்தை மற்றும் நாத்தனார் கிட்ட கத்துக்கிட்டு அவங்க ரொம்பவே நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.
Thanks for watching.